அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தேழாம் நாள் மேச ராசி அன்பர்களே இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும் நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்று நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும் ராசி அன்பர்களே வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும் போதுமான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள் நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று ஒன்று ஏதேனும் வேலை இருந்தபடியே இருக்கும் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படும் இன்று சிவ வழிபாடு சிரமங்களை குறைக்கும் கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் பண வரவு உண்டு மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் சுமூகமாக பழகுவது அவசியம் மிதுன ராசி அன்பர்களே மனதில் இனம் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் உறவினர்களால் ஓரளவு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவர்களால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும் மாலையில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது மகிழ்ச்சி தரும் வியாபாரத்தில் விற்பனையின் இலாபமும் மந்தமாகத்தான் இருக்கும் இன்று மகாலட்சுமியை வழிபட சிறப்பான பலன்கள் ஏற்படும் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் ராசி அன்பர்களே தந்தையின் தேவையை நிறைவேற்றுவீர்கள் பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும் உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக இருக்கும் இன்று ஆஞ்சநேயர் வழிபடுவது நன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களை அனுசரித்து செல்வது நல்லது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத படவரவுக்கு வாய்ப்புண்டு ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனம் கொள்ளவும் சிம்ம ராசி அன்பர்களே உற்சாகமான நாள் தாய்வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படக்கூடும் பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும் முயற்சிகள் சாதகமாக முடியும் மாலையில் பிள்ளைகளுடன் கலந்து பேசி முக்கிய முடிவொன்று எடுப்பீர்கள் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படும் இன்று தட்சணாமூர்த்தி வழிபாடு நலம் சேர்க்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்போது சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் கன்னி ராசி அன்பர்களே இன்று நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சி சாதகமாக முடியும் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார் தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும் இன்று அம்பிகை வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பது தாமதமாகும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் துலாம் ராசி அன்பர்களே மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம் இளைய சகோதர வகையில் செலவுகள் ஏற்படும் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் மாலையில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் இன்று லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் ചിത്ര നട വാഹനത്തിൽ ചെല്ലും പോവനവും സവാദി നടത്തവർക്കു തായ്മാമൻ മൂലം ആദായം കിടക്കും വിശാഖം നടത്തവർക്കു എതി പാർത്ത നല്ല ചെയ്തി കിടക്ക കൂടും വിരുചിയ രാശി അൻപേ എതിർപ്പാറാ പണവരവുടൻ തീർച്ചെലവുകളും ഏർപ്പെടും കുടുംബത്തിനെ നിറൈവേറ്റീർ നമ്മൾ കേൾക്കും ഉദവിയെ മഹിഴ്ചിയുടൻ ചെയ്തു തരുവീകൾ மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் சகோதரர்களிடம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் கூடுதலாக இருக்கும் இன்று விநாயகரை வழிபட காரியங்கள் அனுகூலமாகும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் அலைச்சலும் செலவும் ஏற்படக்கூடும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பண வரவுக்கு உண்டாகும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது தனுசு ராசி அன்பர்களே உற்சாகமாக காணப்படுவீர்கள் எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே அநியோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் பெருமை ஏற்படும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் சற்று தாமதமாக முடியும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும் இன்று பைரவரை வழிபடுவது நன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு உண்டாகும் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் உத்திரடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் அனுகூலம் உண்டாகும் மகர ராசி அன்பர்களே தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும் வெளியில் செல்ல நேரிட்டால் நன்றாக திட்டமிட்டு கொண்டு கவனமாக செல்லவும் தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார் வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருந்தாலும் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு நன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் உண்டு அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும் கும்ப ராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்புண்டு பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறி உங்கள் அறிவுரைப்படி செயல்படுவார்கள் குடும்பம் தொடர்பான முடிவு எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனை அவசியம் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும் இன்று சிவபெருமானை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் அவட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயணத்தின் போது கவனமாக இருக்கவும் ராசி அன்பர்களே எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் வாழ்க்கை துணை நீங்கள் கேட்டதை வாங்கி தருவர் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் நண்பர்களின் சந்திப்பும் மகிழ்ச்சி தரும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் இன்று மகாவிஷ்ணு வழிபாடும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையின் நலனில் கவனம் செலுத்தவும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்